நம்ம சேனல்ல வீடியோ போட்டவனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்க வரும் சரி வாங்க போகலாம் வணக்கம் நண்பர்களே ஒரு சில மனிதர்கள் நிறைய பேரை வந்து பார்க்கும்போது அவங்களுடைய நடை உடை பாவனைய பற்றி பார்த்து அவங்க கிட்ட பேசவே செய்கிறாங்க கொஞ்சம் அழுக்கு படிந்த ட்ரெஸ்ஸும் கொஞ்சம் கிழிஞ்ச டிரெஸும் போட்டு கிட்ட எல்லாம் போக அவங்க கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தவறான எண்ணத்தை மனசுக்குள்ள உருவாக்கிக்கிறாங்க ஆனால் அது முற்றிலும் தவறான விஷயம் ஒருத்தங்களுடைய நடை உடைய பார்த்துமே அவங்களுடைய மனது கண்டிப்பா சாப்டா கூட இருக்கலாம் அதனால வெளித்தோற்றத்தை வச்சு யாரையும் சாதாரணமா எடப்படக்கூடாது அது தான் நான் சொல்ல இந்த ஒரு சம்பவமும் ஒரு நகைக்கடையில நடந்துச்சு கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி பகுதியை சேர்ந்தவங்க தான் ராஜம்மாள் பாட்டி பொள்ளாச்சியிலிருந்து ஒரு சிறிய கிராமம் எப்பயுமே அவங்க ஒரு கடைக்கு தான் நகை எடுக்க போவாங்க அதுவும் கோயம்புத்தூர்ல இருக்கிற டவுன் ஹால் டவுன்ஹால் கடைக்கு அங்க அவங்க வாடிக்கையா நகை எடுக்கிறத வழக்கமா வச்சிருக்காங்க அது மாதிரி தான் இந்த தடவையும் நகை எடுக்கிறதுக்காக போறாங்க ராஜம்மாளுக்கு தன்னுடைய கணவரும் கூட இருக்காரு அதே மாதிரி மகன்களுக்கு திருமணம் செஞ்சு மகன்களுக்கு குழந்தையும் இருக்குது அந்த பேரம்பேத்திங்களுக்கு காதணி விழா வந்து வைக்கிறாங்க நக பேரணங்களுக்கு வந்து நகை போடுறதுக்காக தான் வழக்கம் போல் கோயம்புத்தூர்ல இருக்கிற டவுன் ஹால் அந்த கடைக்கு நகை எடுக்கிறதுக்காக வந்து போறாங்க ஆனா இந்த தடவை வந்து அங்கே போகும்போது ஒரு வித்தியாசத்தை வந்து பார்க்குறாங்க அந்த கடை உள்ள நுழையும் போது ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே வந்து மாறி இருக்காங்க ஆனால் ஓனர் மட்டும் மாறவே இல்லை எல்லா ஸ்டாஃப்ஸுமே வந்து புது புது ஊழியர்களா வந்து இருக்கிறாங்க சரி உள்ள போய் நகை எடுக்கலாம் வழக்கம் போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜமால் பாட்டி வந்து பாத்தீங்கன்னா உள்ள போறாங்க அங்கே உள்ள போன உடனே இவங்களை வாங்கன்னு சொல்லிட்டு யாருமே சொல்லவே இல்லை ஏன்னா இவங்க எப்பயுமே சாதாரணமான சேரீ தான் கட்டுவாங்க ரொம்ப ஆடம்பரமோ எடுத்துட்டு பார்க்க மாட்டாங்க எப்பயுமே ஒரு நார்மல் சேரீல தான் போவாங்க வருவாங்க அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த பாட்டிக்கு யாருமே மரியாதை கொடுக்கல வாங்கன்னு சொல்லி சொல்லவே இல்லை இந்த பாட்டி என்ன இது நம்ம கடவுள் நுழைஞ்ச உடனே அங்கன்னு கூட சரி யாருமே சொல்லவில்லை அவங்கவங்க அவங்கவுங்க வேலையை பாத்துக்கிட்டு இருக்காங்க சரி நகையாவது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா கொஞ்சம் க்ரௌடு அதிகமா இருக்கு அதனால கொஞ்சம் பக்கத்துல இருக்கிற சேர்ல உட்காந்துருக்காங்க ஏதாவது ஒரு கேபின் வந்து காலியாச்சுன்னா அங்க போயிட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா காஸ்ட்லியான சாரீஸ் செல்ஃபோன்ஸு ஹேண்ட் பேக்ஸ் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ரிச் ஃபேமிலிஸ்லாம் வந்து அந்த இடத்துல வந்து ஜுவல்ஸ் வந்து வாங்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாட்டியும் நின்றுட்டு இருக்காங்க இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேங்கை வந்து அந்த நகை எல்லாத்தையும் எடுத்து முடிச்சுட்டு சரி போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து போயிடுறாங்க சரி இந்த இதுலயாவது இந்த கவுண்டர்லேயாவது நம்ம போயிட்டு நகை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போகும்போது அதுக்குள்ளே இன்னொரு புது கேங்கை வந்து அந்த இடத்துல உக்காந்துக்குது அதையும் கண்டுக்காமல் நம்ம ஊழியருவங்க வந்து யாருமே கேட்கவே இல்லை பாட்டி முன்னாடி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களே அவங்களுக்கு யாரையாவது வந்து கூப்பிட்டு என்ன வேணும்னு பாட்டின்னு சொல்லிட்டு வந்து கேட்கறதுக்கு வந்து தோணவே இல்லை இந்த பாட்டிட்டு நம்ம ஏன் கேட்கணும் இவங்க வந்தவங்க தான் வந்து நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க உட்காருங்க என்ன நகை பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வர வர கஸ்டமர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நகையை காட்டுறாங்களே ஒழிய இந்த பாட்டியை யாருமே டச் பண்றதே இல்லை இந்த பாட்டி செவன் இன்னும் உட்காந்து பாக்குது என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்குது அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இப்படியே ஒரு மணி நேரமா காத்துக்கிட்டே இருக்கு ஆனா புதுசா வர்றவங்களுக்கு தான் வந்து அங்க நகை எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்களே ஒழிய இந்த பாட்டியை யாருமே கண்டுக்கவே இல்லை இந்த பாட்டியை நம்மளை இப்போ கூப்பிடுவாங்க அப்போ கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு இந்த பாட்டி ஒரு கட்டத்தில் சரி டென்ஷன் ஆகிட்டு நம்ம ஏன் இந்த கடைக்கு வந்தோன்னே தெரில நம்ம எப்பயுமே வழக்கமாக வர்ற கடை நமக்கு ராசின்னு சொல்லிட்டு தான் வந்தோம் அதனால் இங்கே இப்போ ஊழியர்கள் எல்லாருமே மாறி இருக்காங்க நமக்கு சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகலாம் இன்னொரு நாளைக்கு வந்து கடை நகை எடுத்துக்கலாம் இல்லாட்டி வேற கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியேறதுக்கு புறப்படுறாங்க இதே எல்லாம் நான் கவனிச்சுக்கிட்டு இருந்த அந்த கடை ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டி அம்மாவை ஏமா போறீங்க உட்காருங்க அப்படிங்கும்போது உடனே வந்து மறிக்கிறாரு என்னாச்சு ஐயா நீங்களாவது என்னை தெரியுமா நான் இங்க வாடிக்கைய நகை எடுக்கிறவங்க நீங்க ஆனா வந்து எனக்கு கொடுக்க வேண்டிய ரெஸ்பான்ஸ் வந்து கொடுக்கவே இல்லை தான் நான் இங்க கிளம்பலான்னு சொல்லிட்டு வந்து போறேன் அப்படிங்கும்போது போது நீங்க ஒரு நிமிஷம் இங்க இருமா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டிமா ராஜமால் பாட்டியை வந்து சைட்ல உட்கார வச்சுட்டு கஸ்டமர்ஸ் எல்லாரும் கொஞ்சம் ஒரு நிமிஷம் அப்படியே அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மற்ற ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் என்ன முன்னாடி வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டாஃப்ஸையும் வந்து கூப்பிட்றாங்க இப்போ எல்லா ஊழியர்களுமே வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி நிக்கிறாங்க இந்த பாட்டியை வந்து ஏன் யாருமே நகை வாங்க வந்திருக்கீங்களா நகை எடுக்கிறீங்களான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கேட்கவே இல்லை நீங்க பாட்டுக்கும் வர வர்ற புது கஸ்டமருக்கே வந்து நகையை காட்டுறீங்க விற்கிறீங்க ஆனா இந்த பாட்டி ஏன் வந்து கண்டுக்காம அப்படியே இருந்தீங்க யாராவது பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது எல்லாருமே தலை குடிஞ்சு நிற்கிறாங்க அந்த டைமில் ஒரு பொண்ணு மட்டும் வந்து இந்த பாட்டிலாம் வந்து நகை வாங்கிக்கையே வந்திருக்காது சார் இந்த பாட்டி சும்மா நம்ம உள்ள கடைக்குள்ளே வந்து அதை வாங்குகிறேன் இதை வாங்குறேன்னு சொல்லிட்டு டைம் பாஸ் பண்ணோம் அவ்வளோதான் இந்த பாட்டி பார்த்தாலே தெரியுது இந்த பாட்டி அப்படிங்கினும் செம்மையாக கோவம் வந்துடுது உனக்கு தெரியுமா இந்த பாட்டியை பற்றி இந்த பாட்டி எங்களோட ரெகுலர் கஸ்டமர் இவங்கெல்லாம் இப்போ வந்து இந்த நகையில நகை வந்து எடுக்கிறாங்க இந்த ரிச் கஸ்டமர்ஸ் எல்லாமே ஆனால் இந்த பாட்டி நம்மளுடைய கடைக்கு ரெகுலர் கஸ்டமர் ஆனால் ஒன்று இங்கே தான் வருவாங்க அவங்க மாசத்துல ரெண்டு தடவை நகை எடுக்கிறவங்க உங்களுக்கு தெரியுமா இவங்கெல்லாம் என்னைக்கா ஒரு நாள் தான் வர்றவங்க ஆனால் இந்த பாட்டி நம்மளோட நம்மளுடைய ரெகுலர் கஸ்டமர் இவங்கள போயிட்டு அப்படி சொல்றீங்க உங்களுக்கு எல்லாம் என்ன தெரியும் நீ இப்பதானே வந்த அதனால எதுவும் தெரியாது செவனேன்னு இருங்க இதுக்கப்புறம் யாரா இருந்தாலும் சரிதான் ம வர்ற கஸ்டமர்ஸ் புதுசாக வர்றாங்க பழசாக வர்றாங்க அது ரெண்டாவது பட்சம் ஆனால் அவங்களுடைய வெளி தோற்றத்தை வச்சு யாரையும் எடை போற்றக்கூடாது சாதாரணமாக இந்த பாட்டியும் வந்து மிகப்பெரிய குடும்பத்திலருந்து தான் வந்திருக்காங்க இந்த பாட்டி பொள்ளாச்சி கிராமத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய ஃபேமிலி பெரிய ஃபேமிலி இவங்க விவசாயம் பார்க்குறாங்க ரொம்பவே வந்து ஜென்யூனான குடும்பம் இதை பற்றி என்ன நினச்சிக்கிட்டு இருக்குது இந்த பாட்டியை பற்றி இனிமேல்ட்டு யாரையும் சரி அவங்க சாதாரணமான சேரீ கட்டுறது அவங்களோட வழக்கம் அதுக்காக அவங்க ஏழைன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த மாதிரி மரியாதை இல்லாமல் நடத்தக்கூடாது ஏழையாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி Okay. வர்றவங்களுக்கு வந்து நம்ம எப்பயுமே வாங்கன்னு சொல்லிட்டு மரியாதை கொடுக்கணும் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அதை முதல்ல எல்லாரும் ஸ்டாஃப்ஸும் தெரிஞ்சிக்கங்க நீங்கள் எல்லாரும் புதுசாக வந்திருக்கீங்க அதனால் உங்கள வான் பண்ணி விடுறேன் இந்த பாட்டியை கூப்பிட்டு போயிட்டு என்ன நகை வேணுமோ எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி கிட்ட சொல்லவும் உடனே அந்த பாட்டியை வாங்க பாட்டின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டாஃப்ஸுமே அழைச்சிட்டு போயிட்டு அந்த பாட்டிக்கு தேவையான நகைகளை எல்லாத்தையும் கொடுக்குறாங்க அதுக்கப்புறம் அந்த பாட்டி பர்ச்சேஸ் பண்ணிட்டு கடைசியாக போகும்போது அந்த ஊழ முதலாளிகிட்ட வந்து ரொம்ப நன்றிங்கய்யா நீங்களாவது இந்த இந்த மாதிரி நல்ல மனப்பான்மையை வந்து கொண்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த கடை முதலாளிக்கு நன்றி சொல்கிறாங்க அதுக்கப்புறமா இந்த சம்பவத்தை வந்து தன்னுடைய பேத்தி மகள் பையன் எல்லாத்திட்டையும் சொல்லவும் அவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னா தங்களுடைய பக்கத்துல இந்த மாதிரி எங்க அம்மாவுக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதிவிடுறாங்க வெளித்தோட்டத்தை வச்சு யாரையும் சாதாரணமா எடப்படுறாதீங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்